வணக்கம் நண்பர்களே. கடந்த வீடியோவில் பங்களாதேஷ் நாட்டில் நடந்த மாணவர் புரட்சி, அதன் விளைவாக அந்த நாட்டு பிரதமராக இருந்த SheikhHasina அவர்கள் தப்பி ஓடியது, இந்தியாவில் அடைக்கலம் புகுந்தது, அடுத்து அங்கே என்ன நடக்க போகுது, இதெல்லாம் வந்து நம்ம விரிவாக பார்த்தோம். கொஞ்சம் பெரிய வீடியோ தான், என்ன கொஞ்சம் ஆடியோ குவாலிட்டி தான் சரியாக இல்லாமல் போயிடுச்சு. இந்த வீடியோவில் அதை சரி பண்ணியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ அங்கே என்ன நடக்குது? SheikhHasina தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் இந்தியாவில் தான் இருக்காங்க. இங்கிருந்து வந்து அவங்க லண்டனுக்கு போறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா லண்டன்ல அவருடைய மகன் அங்கதான் இருக்காரு. அதனால இவங்க அங்க போய் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று, லண்டன் வந்து இந்த மாதிரி தப்பி வருபவர்களுக்கு தஞ்சம் கொடுப்பதில் வந்து அவங்க தயக்கம் காட்டுறதில்ல. ஏற்கனவே வந்து பல நாட்டு அதிபர்கள் அல்லது பிரதமர்கள் இந்த மாதிரி போயிருக்காங்க லண்டனுக்கு அல்லது கனடாவுக்கு, அந்த மாதிரி எங்கேயாவது தப்பிச்சு போயிருக்காங்க. இவங்க லண்டன் போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. இப்போ அந்த நாட்டுல என்ன நிலவரம் அப்படின்னா, இப்போ வந்து இராணுவத்தின் முழு கட்டுப்பாட்டுல அந்த நாடு இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அதே நேரம் முழுமையா இராணுவ ஆட்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அங்க இப்போ அந்த போராட்டக்காரர்களுடைய கோரிக்கையா இருக்கு. இராணுவம் வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து புதிய ஆட்சியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு விலகிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புதிய ஆட்சியை யார் தலைமையேற்று நடத்துறது, எந்த கட்சி தலைமை ஏற்கும் அப்படின்னு பார்த்தா, கட்சி சார்பு இல்லாத ஒருத்தர் இதுக்கு தலைமை ஏற்கணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஆஹ் இந்த ஏற்கனவே வந்து அங்க இருக்கிற கட்சிகள் வந்து எந்த கட்சி மீதும் நம்பிக்கை இல்லை, அதனால எங்களுக்கு புதுசா ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த புதிய தலைவர் யார் அப்படின்னா, அவர் பேர் வந்து Mohammad Yunus. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நோபல் விருது பெற்ற ஒரு பொருளாதார நிபுணர். அவர் ஒரு வங்கியினுடைய தலைவரும் கூட, அது வந்து கிராமின் வங்கி அப்படின்னு பேர் இருக்கு. ஏன் இவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க, என்ன அப்படி இவர் சாதிச்சாருன்னா, பங்களாதேஷ்ல வந்து ஏழைகள் அதிகம், ஏழ்மை அதிகம். அந்த ஏழ்மையை பயன்படுத்தி அங்க கடன் கொடுக்குறன்ற பேர்ல வந்து மக்களை வந்து மிகுந்த துன்பத்துக்கு உள்ளாக்கி வந்தாங்க அந்த கடன் கடன்காரர்கள். இவங்க கிட்ட இருந்து மக்களை மீட்கணும், மக்களுக்கு கடனுங்கிறது எளிதில் கிடைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோ கிரெடிட், அதாவது சிறு கடன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து இவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. அந்த முறையில வந்து தேவையான அளவு சிறு கடன்களை கொடுத்து வட்டியை வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைவா அல்லது வட்டி இல்லாத கடன்கள் இப்படி கொடுத்து அவர்களை இந்த கடன் தொல்லையிலிருந்து மீட்டவர் அப்படிங்கிற ஒரு பெருமைக்காக இவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க.
அந்த Mohammad Yunus தான் அடுத்து இடைக்கால அரசின் தலைவராக வேண்டும், அவர் தலைமையில தான் இந்த ஆட்சி இருக்கணும், அடுத்து தேர்தல் வந்து யார் பிரதமர் ஆகிறாங்களோ அது வரைக்கும் இவர் வந்து பிரதமராகவோ அல்லது நாட்டின் தலைவராகவோ தொடரணும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற புரட்சி, அந்த மாணவ புரட்சிக்காரர்களுடைய கோரிக்கையா இருக்கு. இராணுவத்திடம் அதை தெளிவா சொல்லிட்டாங்க. அதை இராணுவமும் வந்து கேட்டுக்கிச்சு. ஏன்னா இராணுவத்தால் அடக்க முடியாத அளவுக்கு இந்த மாணவர் புரட்சிங்கிறது ரொம்ப பெரிய வன்முறையாகி போச்சு. அதனால வந்து அவங்க சொல்றதை கேட்கிற நிலையில தான் இராணுவம் இருக்கு. அதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அந்த முகமது யூனுஸுக்கு இந்த தகவலை சொல்றாங்க. அவர் வந்து இங்க இல்ல, அவர் வெளிநாட்டுல அமெரிக்காவில் வந்து ஒரு சிகிச்சைக்காக போயிருக்காரு. அவர் விரைவில் திரும்ப வராரு. அதுக்கு முன்ன அவருக்கு இந்த தகவல் சொல்றாங்க. அவரும் வந்து மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டாரு. கண்டிப்பா நான் வந்து இந்த இடைக்கால அரசை நடத்துறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வயது எண்பத்தி நாலு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பத்தி நாலு வயதிலும் ரொம்ப ஆக்டிவா அவர் இருக்காரு. ஒரு நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்த தயாராக வந்து இருக்காரு அவருங்கிறது தான் இதுல முக்கியமானது. சரி, இப்போ இப்போ இந்த புரட்சி ஏன் வந்தது, இந்த புரட்சி பின்னணியில வந்து யார் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் இல்லையா? அதுல வந்து நான் பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா இந்த இருவரும் தான் இந்த புரட்சிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொன்னதுதான். ஏன்னா நடந்த நிகழ்வுகள், அதுக்கு பின்னணியில இருந்தவங்க, இதை தூண்டி விட்டவங்க, இதெல்லாம் ஒரு பார்த்து ஒரு அனுமானத்துல அதை சொன்னேன். இந்த இரண்டு நாட்களில் ஒரு உண்மை வெளியே வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த புரட்சி மற்றும் ஆட்சியை தூக்கி எறிந்ததற்கான முக்கியமான காரணம் பின்னணி வந்து பாகிஸ்தான் மற்றும் சீனா. இந்த இரண்டு நாடுகளும் தான் இந்த வேலையை வந்து பார்த்திருக்கு. அமெரிக்கா வந்து இதை மறைமுகமா ஆதரிச்சிருக்கு, அமைதியா வேடிக்கை பார்த்திருக்கு. நீங்க உலகத்துல எந்த நாட்டுல இந்த மாதிரி புரட்சிகள் அல்லது ஆட்சி மாற்றங்கள் நடந்தாலும் அது குறித்து முன்கூட்டியே வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அமெரிக்கா மாதிரியான வல்லரசுகளுக்கு உண்டு. அவர்களுடைய உளவு அமைப்புகள் அத்தகைய ஆற்றல் மிக்கவை. அவங்க வந்து இந்த உலகத்தின் மூளை முடுக்குகள் எல்லாம் நம்ம உடம்புல எப்படி நாடி நரம்பு நரம்புகள் அப்படி பின்னி பிணைஞ்சிருக்கு, அது போல உலகத்தின் மூளை முடுக்கெல்லாம் வந்து அவங்க நிறைஞ்சிருக்காங்க. எல்லா இடத்துல இருந்து அவங்களுக்கு தகவல்கள் சரியான முறையில போய் அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்துருது. அதனாலதான் வந்து எங்க என்ன நடந்தாலும் முதல்ல மூக்க நீட்டுறது அமெரிக்காவா இருக்கு. பக்கத்து நாடு நம்ம உலகின் மிகப்பெரிய வல்லரசுகள்ல ஒண்ணு அப்படின்னு நம்ம மாறுதட்டிக்கிறோம். ஆனா நம்ம வெளியுறவுத்துறைக்கு அல்லது நம்முடைய உளவுத்துறைக்கு பங்களாதேஷ்ல இப்படி ஒரு ஆட்சி மாற்றம், இப்படி ஒரு புரட்சி நடக்க போகுது, இந்த இந்த பிரதமரே வந்து நாட்டை விட்டு ஓடுற அளவுக்கு அது தீவிரமாக போகுது அப்படிங்கிறதே தெரியாம போச்சு. இதை அறிந்து கொள்ளுகிற ஆற்றல் இல்லையா, அது தெரிஞ்சு சும்மா இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கே வெளிச்சம். இல்லைன்னா இந்த புரட்சியை அவர்கள் முன்கூட்டியே அறிந்து அதை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு ஒரு உதவியை வந்து ஷேக் ஹசீனாவுக்கு செஞ்சிருப்பாங்க. ஏன்னா SheikhHasina தான் இந்தியாவோட நட்பு பட்டியலில் இருந்த கடைசி தலைவர். அதாவது நம்ம அந்த நெய்பர் கண்ட்ரிஸ் சொல்றோம்ல, நட்பு நாடுகள், சார்க்கு நாடுகள். இந்த சார்க்கு நாடுகள்ல இந்தியாவுக்கு சாதகமா இருந்த ஒரே நாடு பங்களாதேஷ் மட்டும்தான், இந்த SheikhHasina மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் வந்து அப்படி இல்லை. அது பின்னாடி சொல்றேன், அந்த அந்த டீட்டெயில் எல்லாம் பின்னாடி சொல்றேன். இப்போ அந்த பாகிஸ்தான் பின்னணியில இருந்ததுன்னா அவங்க எவ்வளவு பெரிய வேலை பார்த்துக்கிறாங்கன்னா, நம்ம தமிழ்ல ரமணான்னு ஒரு படம் வந்து இல்ல, இந்த படத்துல மாணவர் அமைப்பு ஒண்ணு வந்து பேராசிரியராக இருக்கிற விஜயகாந்த் உருவாக்கி அந்த ஊழலுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்குறதுக்காக வந்து அந்த அந்த மாணவர் படையை வந்து அவர் திரட்டுவார். இந்த மாணவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல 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 அரசு துறையில ஊடுருவி அரசு துறை பதவிகளில் போய் உக்காந்து அங்க இருக்கிற ஊழலை கண்டுபிடிச்சு அந்த ஊழல்வாதிகளை போட்டு தள்ளி அந்த ஊழல் நடக்கிறது, ஊழல் செய்யணும்னாலே பயப்படுற ஒரு மனநிலையை இந்த அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கறது தான் அந்த ரமணா படத்தோட கதை கரு. கிட்டத்தட்ட அதே பாணியில பாகிஸ்தான் ஒரு வேலை பார்த்துருக்கு பங்களாதேஷ்ல. ஏன் என்னன்னா, பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சது தான் பங்களாதேஷ் பங்களாதேஷ் அது உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு பங்களாதேஷ் வந்து தனியா பிரிஞ்சது. ஆனா அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இந்த தனி நாடு வேண்டும் என்ற போராட்டம் பங்களாதேஷ்ல இருந்துட்டு இருந்தது. நாற்பத்தி ஏழுல நாடு விடுதலை அடைஞ்சப்ப பங்களாதேஷ் இந்த கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் கொடுத்துட்டு போயிட்டாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஆனா வந்து அந்த மேற்கு பாகிஸ்தானோட ஒட்டி இவங்களால வந்து வாழ முடியல, அவங்க ஆட்சியை ஏத்துக்க முடியல. அதனுடைய விளைவு என்னன்னா, அந்த ஜின்னா, முகமது ஜின்னா இருக்கார் இல்லையா, பாகிஸ்தானுடைய தந்தை, இந்த முகமது ஜின்னாவுடைய முஸ்லீம் லீக் கட்சியிலிருந்தே தனியா பிரிஞ்சு வந்துட்டாங்க. இந்த முஜிபுர் ரஹ்மான் தலைமையில இருந்தவங்க அவங்க தனியா வந்துட்டு எங்களுக்கு தனி நாடு வேணும், உங்க இதை நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராடிட்டு இருந்தாங்க. இந்த போராட்டத்துக்கு நமது மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவங்க அவங்க தான் வந்து முழு ஆதரவு கொடுத்தாங்க. பங்களாதேஷ் விடுதலைக்காக நம்ம ராணுவம் பாகிஸ்தான் கூட சண்டை போட்டுச்சு. அங்க பட்ட அடி வந்து வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மரணடியா விழுந்தது பாகிஸ்தானுக்கு. விட்டு ஓடிட்டாங்க. அப்புறம் பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடு உருவாயிடுச்சு. இந்த நாடு அந்த விடுதலையில் இந்தியா தனக்கு அளித்த உதவியை மறக்காம இந்தியாவோட நட்பு நாடா தொடர்ந்துகிட்டு இருக்கு. அவ்வப்போது அங்க வந்து அந்த அதிருப்தி வந்தா கூட இப்போ வரைக்கும் அந்த நட்பு நாடா அது தொடருது. இது வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தல், மிகப்பெரிய ஒரு ஒரு ரணம் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க அவங்க நாட்டுல பாதியை பிரிச்சுட்டாங்க ஒரு பக்கம். இதுக்கு காரணம் யாரு? இந்தியா தான். இந்தியா தான் வந்து நேரடியாவே இப்ப வந்து போர் போரிட்டு அவங்கள வந்து த தலை தெறிக்க ஓட விட்டுச்சு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு போர்ல. அதனால வந்து அவங்களுக்கு இந்த இந்தியாவோட நட்பு நாடான பங்களாதேஷ் பங்களாதேஷை துண்டிக்கணும்.
பங்களாதேஷ்ல அந்த நாட்டினுடைய தலைவர் யாருன்னா முஜிபுர் ரஹ்மான். அவர் வந்து யாருன்னா இப்போ ஓடினாங்க அந்த நாட்டை விட்டு SheikhHasina அவருடைய தந்தை. அவர் தான் முதல் பிரதமர். அவர் தான் அந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு வழிவகுத்தவர். அதனால அவரை வந்து தேச தந்தை அப்படின்னு அவங்க கொண்டாடுறாங்க. இந்தியாவுக்கு மகாத்மா காந்தி, பாகிஸ்தானுக்கு முகமது அலி ஜின்னா, அது போல வந்து பங்களாதேஷுக்கு முஜிபுர் ரஹ்மான். இப்படி ஆயிடுச்சு. அதனால அவருக்கு நாடு முழுக்க சிலைகள். அவருக்கு வந்து இயல்பாவே வந்து அவர் நாட்டின் தந்தைங்கிறதுனால வந்து ஒரு பெரிய மரியாதை இருந்தது. பங்களாதேஷ், அதாவது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷோட இந்த அரசியல் சூழல் மொத்தத்தையும் மாத்தணும். அங்க இந்திய சார்பான மனநிலை கொண்ட ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடாது. குறிப்பா இந்த முஜிபுர் ரஹ்மான் ஃபேமிலிங்கிறதே வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய பிளான். அது அதனுடைய அதை அதை வந்து அவங்க எவ்வளவு திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்னா, கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பாகிஸ்தானிலிருந்து மெல்ல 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 பாகிஸ்தான் மனநிலை கொண்ட, பாகிஸ்தான் ஆதரவு மனநிலை கொண்ட அந்த மாணவர்களை வந்து இந்த பல்கலைக்கழகங்கள்ல வந்து அவங்க உள்ள வந்து அனுப்பியிருக்காங்க. ஒரு ஒரு ஸ்பை மாதிரி அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவான மனநிலை கொண்ட மாணவர்களை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்படி அதிகப்படுத்தி ஒரு கட்டத்துல வந்து அவங்க தான் அந்த புரட்சியை வந்து உசுப்பேத்தி முன்னின்று நடத்தியிருக்காங்க. அந்த புரட்சிக்கு முக்கிய முக்கியமான காரணமே பாகிஸ்தான் ஆதரவு மனநிலை கொண்ட அந்த மாணவர்கள் தான் அப்படின்னு இப்போ வந்து வெளியே வந்திருக்கு. ஐம்பது ஆண்டு காலம் இந்த பாகிஸ்தான் ஆதரவு மனநிலையை வந்து அங்க கட்டி எழுப்பியிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு சதி பாருங்க. இப்படி பண்ணி தான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய புரட்சியை வந்து ஏற்படுத்தி இந்த நாட்டு அதி அந்த பிரதமரை வந்து நாட்டை விட்டு வெளியேற்றி புதிய அரசு அமைக்கிறாங்க. இந்த புதிய அரசு இந்தியாவுக்கு நிச்சயமா சாதகமா இருக்காது அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வருகிற ஒரு ஆபத்தான செய்தி. ஏன்னா இவங்க இந்த ஆட்சி மாற்றம் நடந்த உடனே முதல் வேலை என்ன பண்ணாங்கன்னா, கலிதா ஜியாவை சிறையிலிருந்து விடுவிச்சிட்டாங்க. அவர்களுடைய கட்சியை சார்ந்த பல நிர்வாகிகளை சிறையிலிருந்து விடுவிச்சிட்டாங்க. கலிதா ஜியா யாருன்னா பாகிஸ்தான் ஆதரவு மனநிலை கொண்ட ஒரு இஸ்லாமிய தீவிரவாத மனநிலை கொண்ட ஒரு முன்னாள் பிரதமர். அவங்க அவங்க ஆட்சி காலத்தில் வந்து கொஞ்சம் இந்தியாவுக்கு எதிரான போக்கு தான் வந்து பங்களாதேஷ்ல நிலவியது. இப்போ வந்திருக்கிறவங்களும் இந்தியாவுக்கு எதிரான பாகிஸ்தான் ஆதரவு மனநிலை கொண்டவங்கிறதுனால முதல் வேலையா வந்த முதல் வேலையா ஆஹ் கலிதா ஜியாவை சிறையிலிருந்து விடுவிச்சுட்டாங்க. அவங்க சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேரையும் விடுவிச்சுட்டாங்க. எதுக்கு உள்ள தூக்கி உட்கார வச்சிருந்தாங்கன்னா, மிக மோசமான ஊழல் பேர்வழி இந்த கலிதா ஜியா. அவங்க வந்து இரண்டு அமைப்புகள், இரண்டு ட்ரஸ்ட் இதை உருவாக்கி அந்த ட்ரஸ்ட் மூலமா வந்து அவங்க பல ஆயிரம் கோடி ரூபாயை வந்து கொள்ளடிச்சிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க. அவங்க கட்சி நிர்வாகிகளும் அந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அவங்களை தூக்கி உள்ள போட்டது மட்டும் இல்ல, அரசியல் நடவடிக்கையிலே நீ ஈடுபடக்கூடாது, சிறையிலே இருக்கணும் அப்படின்னு தான் வந்து அவங்கள உள்ள தூக்கி போட்டது. அதுக்கப்புறமா வந்து உடல்நிலையை காரணம் காட்டி வந்து அவங்க ரிலீஃப் கேட்கும்போது அவங்கள வீட்டு சிறையில வச்சுட்டாங்க. வீட்டு சிறையில் இருந்தாலும் அரசியல் தொடர்பான எந்த நடவடிக்கையெல்லாம் அவங்க ஈடுபடக்கூடாதுங்கிறது தான் அந்த நாட்டு உச்ச நீதிமன்றம் போட்ட ஒரு கெடு.
இப்போ அதை எல்லாத்தையும் தளர்த்தி இந்த கலிதா ஜியாவை வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இதுல இருந்து வந்து நடக்கிற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவான நகர்வுகளை தான் அங்க வந்து இருக்கு. இது முழுக்க முழுக்க பாகிஸ்தானின் சதி, அதற்கு முழுமையாக துணை நின்றது சைனா, இதை அமைதியா வேடிக்கை பார்த்தது அமெரிக்கா அப்படிங்கிறது தான் இப்போ வெளிவந்திருக்கிற உண்மை. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, முக்கியமான கேள்வி மட்டும் இல்லை, ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இந்தியாவுல கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேல பாஜக ஆட்சி நடக்குது. இந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகள், நமக்கு ரொம்ப க்ளோஸா நட்பா இருந்த அத்தனை நாடுகளும் விரோதியா போயிடுச்சு. நேபாளம் நமக்கு இப்போ விரோதி, அல்லது நமக்கு எதிரான மனநிலை அவங்க கிட்ட இருக்கு. பூட்டான் வந்து நம்ம பூட்டானுக்கு கிட்டத்தட்ட கேர்டேக்கர் கவர்மெண்ட் மாதிரி தான் இருந்தோம் ஒரு கட்டம் வரைக்கும். நம்ம பூட்டானுக்கு ஒரு கேர்டேக்கர் கவர்மெண்ட், காபந்து அரசு மாதிரி தான். நம்ம வந்து அவங்களுக்கு ஆதரவாக ஒரு முழு ஆதரவுல இருந்தாங்க அவங்க, நம்ம கட்டுப்பாட்டுல இருந்தாங்க. பூட்டானுக்கு போனீங்கன்னா பூட்டானுடைய நாணயமே தேவையில்லை, இந்திய நாணயம் போதும். பூட்டானுக்கு பாஸ்போர்ட் விசா எதுவும் தேவையில்லை. அப்படி ஒரு நிலைமை இருந்தது. ஆனா இன்னைக்கு அவங்க அந்த நிலையிலிருந்து விலகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல பாகிஸ்தான் ஏற்கனவே அது விரோதி நாடு. இந்த பக்கம் இலங்கை மெல்ல மெல்ல வந்து நம்ம கண்ட்ரோல் விட்டு முழுசா சீனா கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. மாலத்தீவு முழுக்க வந்து சீனா பாகிஸ்தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா போயிட்டு மாலத்தீவுல நம்ம படையே வந்து இருக்கக்கூடாது, வெளியே போங்க அப்படின்னு துரத்தி விட்டாரு. அந்த முழுக்க முழுக்க இந்திய எதிர்ப்பு அப்படிங்கிறதையே வந்து அவங்க ஒரு மூலதனமா வச்சுக்கிட்டு செயல்படுறாங்க. இப்படி சுத்திலும் இருக்க நாடுகள் எல்லாமே நமக்கு எதிராயிடுச்சு. அதுவும் குறிப்பா இந்த பா பத்தாண்டுகள் பாஜக ஆட்சிக்கு வந்த பத்து வருஷத்துல இந்த நம்முடைய வெளியுறவு கொள்கையை சாதிச்சது என்னன்னா, சுத்தி இருந்த அத்தனை பேரையும் பகைவர்களாக்கணும் தான் நம்ம வெளியுறவு கொள்கையோட சாதனை. Jaishankar ஓட சாதனை வந்து அதுதான். இப்போ அந்த பட்டியல்ல கிட்டத்தட்ட பங்களாதேஷும் சேரப்போகுது. இந்த பங்களாதேஷ் மட்டும்தான் கடைசி இப்போ வரைக்கும் வந்து நம்ம நட்பாவே இருந்தாங்க. ஏன்னா வந்து அவர்களுடைய பாலிசியை வந்து அப்படிதான். ஏன்னா இந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தது இந்தியா தான். நம்ம நமக்கு சுதந்திரம்ங்கிறத உருவாக்கி கொடுத்தது இந்தியா தான். அதனால இந்தியா கூட இணக்கமாக போகணுங்கிறது அவங்களுடைய ஒரு உணர்வு. இப்போ அந்த உணர்வை அழிக்கிற மாதிரி தான் வந்து இந்த மாணவர் அமைப்பு ஜமாத்தி இஸ்லாமா இருக்கட்டும், அல்லது இஸ்லாமி அந்த சத்துர் ஷிபிர் அந்த அமைப்பா இருக்கட்டும், அல்லது பிஎன்பி அந்த பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி இந்த கட்சியாகட்டும், இது எல்லாமே வந்து இந்திய எதிர்ப்பு மனநிலையில உள்ளவங்க, பாகிஸ்தானின் தீவிர ஆதரவாளர்கள். இவங்களைத்தான் கைக்குள்ள வச்சுக்கிட்டு பாகிஸ்தானுடைய உளவுத்துறை ஐஎஸ்ஐ இந்த இவ்வளவு பெரிய புரட்சியை வந்து அவங்க நடத்த காரணமா இருந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்காமையே நம்ம இந்திய வெளியுறவுத்துறை இருந்ததா? நம்ம இந் நம்ம மிக முக்கியமா உலகின் மிக சக்தி வாய்ந்த உளவுத்துறைகளில் ஒன்று அப்படின்னு சொல்ற நம்ம ரா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? இந்த புரட்சி நடக்க போறது தெரியாதா? இந்த மாற்றங்கள் தெரியாதா? பாகிஸ்தான் இப்படி உள்ள ஊடுருவி அல்லது பாகிஸ்தான் ஆதரவு மனநிலை கொண்ட மாணவர்கள் அந்த பல்கலைக்கழகங்கள்ல ஊடுருவி மாணவர்களா இருந்து இந்த புரட்சியை நடத்தி இந்த நாட்டை விட்டு அதிபரை ஓட வைக்கிற அளவுக்கு வந்து அவங்க பண்றது நம்ம உளவுத்துறைக்கு தெரியாதா? பாகிஸ்தான் உளவுத்துறை செஞ்சதை நம்ம செய்ய தவறிட்டோமா அப்படின்றது தான் வந்து மிக முக்கியமான கேள்வி. இது வந்து சாதாரணமா விடக்கூடிய விஷயம் இல்லை. நம்ம இந்திய வெளியுறவுத்துறை மிக மோசமான ஒரு கொள்கையை தான் கொண்டிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னே இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்துல இந்த வெளியுறவுத்துறைங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். அவங்களுடைய அந்த மற்ற நாடுகளில் அந்த உறவை அந்த மேம்படுத்துறது அல்லது பேணி காக்கிறது, இதுல வந்து அவங்க கோட்டை விட்டதே கிடையாது இந்திய வெளியுறவுத்துறை மட்டும். ஆனா இந்த இந்த ஆட்சி காலத்தில் இந்த பத்தாண்டுகள் அது இனிவரும் காலங்களில் அது தொடருமா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே பல நட்புகளை வந்து இழந்துட்டாங்க, பல எதிரிகளை சம்பாதிச்சுக்கிட்டாங்க. இப்ப புதுசா ஒரு எதிரியையும் சம்பாதிப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு யோசனை தான், ஒரு ஐயம் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம இந்திய வெளியுறவுத்துறையின் தோல்வி அப்படிங்கிறதையும் வந்து நம்ம சொல்லி ஆகணும்.